படம் ரிவ்யூக்கெல்லாம் காசு வாங்க மாட்டீங்களா?
வாங்கவே மாட்டேன் மேடம்.
ஓசி சம்பவம் தான் இது, சரித்திரம் தான், அறிவுரைதான், ஓசி சம்பவம் தான்.
நான் ஓரளவுக்கு நல்ல படத்துக்கு தான் போவேன்.
சின்ன படங்களுக்கு பண்ணலாம்ல, அது இன்னும் சப்போர்ட்.
சின்ன படங்களுக்கு கூப்பிட்டாதானே என்கிட்ட வக்கு இருக்கணுமே. 200 ரூபா பெட்ரோலுக்கு வேணும், வண்டிக்கு 200 ரூபா தேட்டருக்கு வேணும், 500 ரூபா நான் எப்படி போறது?
கேள்வி நான் கேட்கட்டுமா இல்லை நீங்க ஏதாவது கேட்குறீங்க?
நீங்களே பேசுங்க. சாரி
இங்க வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு கதை ஒன்று இருக்கு தெரியுமா?
ஏக்கா, என்கிட்ட வந்து அந்த மாதிரி பேசுனதே கிடையாதுக்கா. ஓகேங்களா? என்கிட்ட நீங்க சொன்ன இல்லக்கா, நீங்க கேட்ட உடனே நான் ஒரு டைலாக் அடிப்பேன்.
ஏன் நீ சொர்ணாக்கா மாதிரி இருக்கிறீங்களே, அப்புறம் எப்படி பேசுவாங்க?
டேய் அதை ஏன் பேசுறீங்க? மூடு அன்னைக்கே நீ உக்காந்து எவன்டா அப்புறம் வேலையை முடிச்சுட்டு வந்து மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கொலை பண்ணி சங்க புதைச்சிட்டு வந்திருப்போம்
பட் அது எதனால அப்படி பண்ணிருக்கு? ப்ரமோஷன்ஸ்க்காக.
மேடம். கண்டிப்பா மேடம்.
அது எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னா என்ன ப்ரமோஷனுக்கு இருக்குது?
இருங்க இருங்க இருங்க. இன்னைக்கு 4 எஸ்கார்ட்டோட போகுது. இது நேத்து வந்துட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு 4 பேரோட போகுது. அவங்க அம்மாவுக்கு அவமானமா இருக்குமா? அவங்க அப்பா அந்த உடம்பு உதறுது. அது வயசு டீனேஜுக்கு அது வந்து ஒரு தப்பான உதாரணத்தை தான் காட்டி கொடுக்குது. கரெக்ட் கிடையாது.
இந்த சினிமாவில் நடிக்க வர்றவங்க வந்து ஆசைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தான் நடிக்க வராங்க அப்படின்னு சொல்றீங்க.
பணம் வந்து ஈஸியா வரணும்னா தப்பு நடக்கும். இந்த வாரம் எனக்கு எத்தனை டிவி தெரியுங்களா? 200 சேனல் எனக்கு. இந்த மாதிரி ஒரே ஆள் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும்னா அப்ப நமக்கு எவ்வளோ திறமை இருக்கணும். நம்ம திறமை இருக்கிற எவனாவது நம்ம கிட்ட வந்து எவனாவது கேட்டுருவானா? கேட்கறதுக்கு முன்னாடியே வச்சு செஞ்சிருவான். நல்லபடியா காட்டணும், அவ்வளோதான். ஆமா,
நல்லா பாடுவீங்க நீங்க.
ஓகே.
ஓகே, பாடுங்க.
இடைவரும் தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி சூடுவோம். வீடு காக்கும் பெண்மை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபம் ஏற்ற வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். அதனால எனக்கு அக்காவை ரொம்ப பிடிக்கும். உண்மையாலுமே நான் மனசார வாழ்த்துறேன். என்னைய பொம்பளை எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாடகத்துறை போனாலும் நான் கையில் இருக்கிறத அந்த கவரை வீட்டுக்கு ஒரு நாள் கூட கொண்டு வந்ததில்லை. ஏன்னா நான் முசிறி புத்தன் பேத்தி, அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவரோட பேத்தி நான். அதனால் எனக்கு பேர் வச்சது எம்ஜிஆர் ஐயா. நான் அப்படியே வாழணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் வாழ்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு பெண்ணை போற்றி சொல்கிறேன்னா எங்கள் அக்கா சகிலா அக்கா தான். ஏன்னா 1.5 கோடி ரூபா சம்பாரிச்சப்ப கூட 1 ரூபா தனக்காக எடுத்து வைக்காத ஒரு பொம்பளை எம்ஜிஆர்னு தான் நான் அவங்கள சொல்லுவேன். அதுக்கு தகுதியானவங்க. அதுக்காக தான் அக்கா இந்த சேனலில் வந்து நான் பேச வந்திருக்கேன். நன்றிக்கா.
நன்றி. அதாவது அவங்க ஏதோ மனசுல இருந்து சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரிக்கா.
சும்மாவே கழுவி ஊற்றுவாங்க கமெண்ட்ஸில்.
அக்கா
நீங்கள் வேற பொம்பளை எம்ஜிஆர் அப்படிலாம் அவ்வா பிரச்சனை ஆயிடும்.
ஏக்கா இருக்கிறதெல்லாம் கொடுத்தவங்கெல்லாம் நான் அந்த கணக்கில் தான் சொல்லியிருக்கேன்.
சரிங்களா?
நீங்கள் வேற எந்த கணக்கு போவேணா.
நான் எங்கே போனேன்?
எத்தனையோ காஸ்டியூமருங்க, எத்தனையோ. நேற்று கூட ஒரு காஸ்டியூமர் உங்களை பார்த்து பேசிட்டு தானே வரேன். டேய் இந்த மாதிரி அக்காட்ட பேச போகிறேன்டா சுகந்தி, 1.5 கோடி ரூபா சம்பாரிச்சப்ப கூட 1 ரூபா எடுத்து வைக்கல சுகந்தி அந்த அக்கா அப்படின்னு உங்க நல்லதை தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் 2 பக்கம் இருக்கும்க்கா. கெட்ட பக்கம் நல்ல பக்கம் இருக்கும். நம்ம நல்ல பக்கத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும். கெட்ட பக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா நாசமாக போயிடுவோம். ஓகேங்களா? அதாங்க.
சரி, நீங்கள் நடித்த நல்ல எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் ஆன கேரக்டர்ஸ் எந்தெந்த படத்தில் என்னென்ன நடிச்சு?
இப்போ லைக்கா மூவிஸில் வந்து பட்டத்தரசனில் வந்து வில்லனுக்கு அம்மாவாக பண்ணேன். அதுக்கப்புறம் ஆதாரில் வந்து நம்ம கருணா சாருக்கு ஹோம் மதராக பண்ணேன். இப்போ வந்து விஜய் ஆண்டனியில் சீப் நர்ஸாக பண்ணியிருக்கேன். அது போக இப்போ இன்னொரு படம் லிஃப்ட் படம் எடுத்தவங்களுக்கு சுனில் சாரோட காம்பினேஷனில் ஒரு மகளிர் அணி தலைவியாக பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நான் வந்து ஃபஸ்ட்டு படம் என்னோடது வந்து நம்ம அஜித் சாரோட பரமசிவன் தான். என் பையன் வயிற்றுல 7 மாதம், என் பையன் வெளியே இருக்கிறான். அந்த 7 மாதத்தோடையே நான் ஷூட்டிங்க்கு யதார்த்தமாக தான் வந்தேன். இது திட்டம் போட்டு வரல. ஏன்னா பையன் வயிற்றுல இருக்கான், ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் வயிற்றுல தங்கியிருக்கான், உக்காந்து சாப்பிட ஒரு இடம் வேணுன்றதுக்காக ஏவிஎம்ல ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக என்னோட லைஃப்பை வந்து நர்ஸு, அந்த எட்டி பார்க்குறது, அந்த சுற்றி பார்க்குறது அப்படி ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக வந்து அத்திப்பூக்கள் நாடகத்தில் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்டாக 2 வருஷம் நடித்து, அதுக்கப்புறம் அதுங்களையும் என் பையனும் பிறந்து அவனும் வந்து என் தோழி என் காதலி என் மனைவி, அவனும் வந்து 6 மாத குழந்தையிலேருந்து அப்படியே நடிக்க வந்துட்டோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு உப்புமா ப்ரொடியூசர் தான், உங்களுக்கு தனியாக சொல்கிறேன் என்னோடய பேக்ரவுண்டை. அதனால் வந்து சிங்கிளாக சம்பாரித்து என் பிள்ளைய இன்ன வரைக்கும் இன்றைக்கி பிடெக் ஏஐ படிச்சுட்டு இருக்கிறான். அதுதான் என்னோடய லைஃபு. பார்த்தேன் கொரோனா வரைக்கும் ஏதோ அப்படியே முயற்சி பண்ணி 12th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்க வச்சு சிங்கிள் பேமெண்ட்டு வாடகை வீடுலாம் உங்களுக்கு தெரியும் ஒரு பொம்பளை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு. அப்போல்லாம் எனக்கு ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மனதில் உறுதி வேண்டும் வந்து 1,00,000 மட்டும் பார்த்துருக்கேன். அது கிட்டத்தட்ட அந்த கதை மாதிரி தான் என் லைஃபு.
அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பேன். அதனால எனக்கு அந்த படத்துல உள்ள எல்லா பாட்டும் பிடிக்கும். எஸ்பெஷலி எனக்கு சுகாசினி அக்கா ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட அந்த அவங்க கேரவனில் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து அவங்களுக்கு thanks சொல்லிட்டு வந்தேன். நம்ம நடிகர் சங்கத்தில் இடிச்சு போட்டப்ப அவங்க தானே கொடுத்தாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி போராடி வாழ்ந்ததால.
எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க நீங்க?
அதான்க்கா, நான் வந்து ஊரில், நாங்கள் திருச்சி எங்கள் ஊர். நாங்கள் அது அங்கே வந்து எனக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் இருக்க முடியாத சூழ்நிலை. ஊரை விட்டு வந்து 25 வருஷம் ஆச்சு. சாகலான்னு தான் இந்த ஊருக்கு வந்தேன். எம்ஜிஆர் தோட்டத்தை பார்த்துட்டு சாகலான்னு வந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவுடனே ஒரு எக்ஸ்போர்ட் வேலை கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திர கடையில் பொம்பளைங்களுக்கு பஞ்சாயத்து நான் தான், ஐயப்பந்தாங்கல் சந்திரா ஸ்டோரு. நாடாருங்களோட 15 வருஷம் பழக்கம். எனக்கு தெரியாத நாடாருங்களே கிடையாது. ஏன்னா எங்கள் அண்ணாச்சி வந்து எர்ணாவூர் நாராயணன்லேருந்து வெள்ளையண்ணா அண்ணாச்சிலேருந்து எல்லாம் சொந்தக்காரவங்க. பொம்பளைங்க பஞ்சாயத்து வந்துச்சுன்னா நமக்கு இவ்வளோ போல்டாக பேசுறதுக்கு சொல்கிறேன், என்னைத்தானே நம்ம சுயம்புலிங்க மாதிரி. அங்கே கடையில் வேலை பார்த்துட்டு அப்படியே வந்து அப்படியே தம்பி வந்து இப்போ 2005 வந்து எங்கள் வீட்டில் வந்து சேர்ந்தார். ஒரு குழந்தை வந்து பிறந்தது. அப்படியே வந்து மார்க்கெட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கிறப்ப குழந்தை வயிற்றுல இருக்க ரோடு இந்த சூப்பர்வைசர் வேலை 40 லேடிஸ் தானா ஸ்ட்ரீட்டு அவங்களாம். அப்படி இருக்கிறப்ப உக்காந்து, ஏன்னா பையன் 5 மாதம் என்ன பண்ணுறதுன்றப்ப ஒரு ட்ரெயினில் வர ஒரு அக்கா வந்து ஏவிஎம் விஜி ஏஜென்ட்டு நம்பர் கொடுத்தாங்க. அப்புறம் டெய்லி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு 2 மாதம் எல்லா சீரியலும் பண்ணி முடிச்சு வரப்போ மொதல் படம் போய் பார்க்குறேன். ஆல்ரெடி அஜித் சாருக்கு எங்கள் ஊரில் 2 மன்றம் ஓப்பன் பண்ணியிருக்கோம், எடப்பலப்பட்டி புதூர், கிராப்பட்டி. அவர்கிட்ட கேட்டேன், நீ ஞாபகம் இருக்குதுங்களானே அப்படின்னு. இங்கே எங்கே எப்படி அப்படின்னாரு. அப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி இங்கே வந்து தான் தம்பி ஏவிஎம் ஒரு அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்த பிறந்துடுச்சு, அதனால் இப்படியே இருந்துடலான்னு சொல்லிட்டு போக முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜானி ஆகி அதுதான் ஃபஸ்ட்டு படம். ஆ ஆ ஆமாம்
சரி, நீங்க இப்போ நடிக்க வந்துட்டீங்க. இங்க வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு கதை ஒன்று இருக்கு தெரியுமா?
ஏக்கா, என்கிட்ட வந்து அந்த மாதிரி பேசுனதே கிடையாதுக்கா. ஓகேங்களா? என்கிட்ட நீங்கள் சொன்ன இல்லைக்கா, நீங்கள் கேட்ட உடனே நான் ஒரு டைலாக் அடிப்பேன்.
ஏன் நீ சொர்ணாக்கா மாதிரி இருக்கிறீங்களே, அப்புறம் எப்படி பேசுவாங்க?
டேய் நான் யார் தெரியுமாடா அப்படின்னு கேட்குறப்பே போயிடுவோம். அது மாதிரி யாரும் கேட்டதே கிடையாது. அதை ஏன் பேசுறீங்க? அன்னைக்கே நீ உக்காந்து எவன்டா அப்புறம் வேலையை முடிச்சுட்டு வந்து நமக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கொலை பண்ணி சங்க புதைச்சிட்டு வந்திருப்போம்.
முதல்ல அந்த வேலை நம்ம முதல்ல செய்ய மாட்டோம்.
அது மாதிரி கேட்குறப்பயே அவ்வளோதான். இவனே உடனே கட் பண்ணேன். நான் போனேன் அட்டன் பண்ணல. அவன் எத்தனையோ கால் பண்ணான். அந்த இன்னொரு பொண்ணு கால் பண்ணிச்சான். அதெல்லாம் ரெஸ்பான்சிபிளே பண்ண மாட்டேன். நம்மளை தேடி நம்ம கடவுள் சொல்லுவார், நீ வரணும்னு நினச்சிட்டா எவன் தடுத்தாலும் நம்ம வந்துடுவோம். தாமதமாகும் அவ்வளோதான். நம்ம வெற்றியை அவனாலையும் தடுக்க முடியாது. கரெக்டாக்கா? பார்த்தேன் 2000 வலிமை, இது இப்போ வலிமை படம் மொதல் வந்துச்சு. ஒரு சின்ன அவமானப்பட்டு அப்படியே வெளியே இறங்கி வரேன். 16 டிக்கெட்டை ஒரு ப்ரொடியூசர் கொடுத்துட்டாரு. ரிவ்யூ ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு சொல்கிறேன், வலிமை தான் ரிவ்யூ. பார்த்தா 16 டிக்கெட் வந்து இவர் கொடுத்துட்டாரு, மோகன் ராஜன் சார். அவர் பொண்டாட்டியோட உள்ள நிற்கிறாரு. சுகந்தி நல்லா இருக்கியாம்மா அப்படின்ட்டு நடிகர் சங்கத்தில் அதனால பேசிட்டு இந்த 16 டிக்கெட்டு எவ்வளோ விற்க முடியுதோ விற்றுட்டு மீதி அக்கௌண்ட்டில் போடுமா அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு டிக்கெட்டுக்கு 234 ரூபா கரெக்டாக நெட்டு காசு கொடுத்துட்டு 16 டிக்கெட்டில் 7 டிக்கெட்டு தான் விற்க முடிஞ்சுச்சு. அதையும் அந்த டிக்கெட்டோட அவருக்கு காட்டிட்டு அவர் அக்கௌண்ட்டில் போட்டேன். அப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு ரிவ்யூ அதுதான் கொடுத்தேன் வலிமை. அதுலேருந்து பார்த்தேன், சரி இந்த நமக்கு தான் இந்த சினிமா வாய்ப்பு கொடுக்கல, நம்ம இந்த சினிமாவுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு 2 படத்தை பண்ணுவோன்னே அதே மாதிரி 4 படம் பண்ணிட்டேன். ஹரி அண்ணன் ரத்தனம் படத்துக்கு போய் ஒரு ரிவ்யூ கொடுத்தேன். அண்ணன் ஹரி அண்ணன் டயலாக்கால 2 படம் பண்ணேன் மேடம். நேர்மையாக ஒரு 6000 ரூபா சம்பாரிச்சோன்றப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, ஓகேங்களா? ஏன் இந்த உடம்புல கஞ்சை குடித்தாலும் ஏற்றுக்கும், பிரியாணியை சாப்பிட்டாலும் ஏற்றுக்கும். என்ன சாப்பிட்றோன்னு நம்ம டிசைட் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை அடுத்தவன் டிசைட் பண்ணக்கூடாது. கரெக்டுங்களா? அந்த மனப்பான்மை வந்தாலே யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் 16 வயசுல இன்னைக்கு உள்ள லெவல்னா எப்படி செருப்பை கட்டி அடிப்பீங்க? இன்னைக்கு நீங்கள் யாரு? கிங் மேக்கரு. எல்லாத்தையும் உக்காந்து கரெக்ஷன் பண்றீங்கன்னா அதுக்கு தகுதி கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்டான்ல. அதான் மேடம்.
இப்போது கேள்வி நான் கேட்கட்டுமா இல்லை நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா?
நீங்களே பேசுங்க. சாரி.
அந்த பொண்ணு அது பண்ணது தப்பு தான், அதை நானும் ஒத்துக்கலை, நீயும் ஒத்துக்கலை.
ஆமா ஆமா
பட் அது எதனால் அப்படி பண்ணியிருக்கு? ப்ரமோஷன்ஸ்க்காகவா?
மேடம், கண்டிப்பா மேடம்.
ப்ரமோஷனுக்கா? அது எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னா என்ன ப்ரமோஷனுக்கு இருக்குது?
அவங்க இருங்க இருங்க இருங்க, இன்னைக்கு 4 எஸ்கார்டோட போகுது. நம்ம த்ரிஷா மேடமும் நயன்தாரா மேடமும் கஷ்டப்பட்டு அத்தனை படம் நடிச்சு அத்தனை ஹிட்டு கொடுத்து அவங்க முன்ன பின்னாடி 10 பேர் போறதுக்கு மக்கள் அவ்வளோ ஏளனமா பேசுறாங்க. இது நேத்து வந்துட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு 4 பேரோட போகுது. அவங்க அம்மாவுக்கு அவமானமா இருக்குமா? அவங்க அப்பா அந்த உடம்பு உதறுது அந்த பேரை கேட்டோடனே. அந்த அந்த அது மூஞ்ச பார்த்தா கூட அப்படி தெரியல. ஆனா இன்னைக்கு பண்ணிட்டு எங்க அம்மா அப்பாவே அது சொல்லுது ஒரு பேட்டியில, எங்க அம்மா அப்பாவே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுது. இப்படி அது வந்து ஒரு இன்னொரு அது வயசு டீனேஜுக்கு அது வந்து ஒரு தப்பான உதாரணத்தை தான் காட்டி கொடுக்குது, கரெக்டு கிடையாது. இப்போ அடுத்து ஒரு பிள்ளை 20 வயசுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓகே நம்மளும் அதை பண்ணா என்னன்னு வருமா வராதா?
கண்டிப்பாக வரும்.
அப்ப நீங்க 2K கிட்ஸுக்கு என்னத்தை நீங்க பதிவு பண்ணி வைக்கிறீங்க? அப்ப யாருன்னு சொல்லுங்க. இல்ல நீங்க போங்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த கமிட்டி இந்த கமிட்டி எல்லா கமிட்டி இங்க வாமா, அதுவே போலனா கூட இப்ப நம்ம மகளிர் ஆணையம் போய் இங்க வா, ரோகிணி மேடம்லாம் இருக்காங்கல்ல, கூப்பிட்டு கேட்கலாம்ல, யாருக்குமா நடந்துச்சு இப்படி வைரல் பண்ணிட்டு இருக்க. இப்ப அடுத்த பொம்பளைங்க இருக்க இப்பதான் ஏதோ ஓரளவுக்கு எல்லாம் தள்ளி போய்கிட்டு இருக்குது. இப்ப நீங்க அந்த காலத்துல நட்சத்திர பங்காலா நீக்காதடி சிங்களா அந்த பாட்டெல்லாம் ஒளிஞ்சு இன்னைக்கு தான் தமிழ் சினிமா கொஞ்சம் அதெல்லாம் முடிஞ்சு வந்திருக்குது. இது வர்றதுக்கே 25-30 வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப நல்லா இருக்கிறத முதல்ல இருந்து ஆரம்பிச்ச மாதிரி லஞ்சம் லாவணியம் வாங்கின மாதிரி அந்த பாப்பா வந்து ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டுங்களா மேடம்? அதை நான் வன்மையாக
அது நட்சத்திர பங்களால நீங்க சொல்ற மாதிரி என்ன இருக்கு?
இல்லை மேடம், அன்னைக்கு நிறைய பாட்டுகள் இருந்துச்சு விஷ்ணு படத்துங்கள எல்லாம்.
இப்ப வந்து ஹீரோயின்ஸே அந்த பாட்டுங்களுக்கு பண்றாளுங்கல்ல.
அதான் இன்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு 1 2 தானே வருது. அன்னைக்கு 2 3 படம் ஒரு பாட்டுல வந்துச்சு.
ஏன் அவங்க எல்லாமும் பிழைக்க வேணாமா? அதுல ஆடின ஜோதிலட்சுமி ஆகட்டும், அனுஜா ஆகட்டும், நான் ஆகட்டும், நாங்கெல்லாம் இப்படியா பண்ணோம்?
எல்லாருமே மேடம் எல்லாருமே நல்லா இருக்கணும் மேடம். இல்லையே, அப்ப கூட நீங்க அதுக்குன்னு ஒரு ஒழுக்கத்தை கண்டுபிடிச்சி ஒரு துணி அந்த பேட்டியில கூட சொல்லியிருக்கேன், ஒரு சேலை போட்டுட்டு தான் உட்காந்துருப்பாங்க.
அப்போ அப்புறம் நீங்க ஏன் அந்த பாட்டை நீங்க ஏன் எடுக்கிறீங்க?
இல்ல மேடம், அந்த மாதிரி இல்ல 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 மேடம், நான் அந்த பாட்டுக்காக நீங்க ஆடி இருக்கிறதுக்காக சொல்லல.
அதுல வேற நான் ஆடி இருக்கேன் வேற.
அப்படியெல்லாம் சினிமா இருந்து இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் எல்லாம் ஒழிச்சிட்டு
இல்லை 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 சுகந்தி, என்ன தெரியுமா, கரெக்டு தான் நீ சொல்றது கரெக்ட். ஆனா இன்னைக்கு எல்லா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஹீரோயின்ஸே நாங்க பண்ணதுக்கு 10 மடங்கு ஜாஸ்தி இன்னைக்கு பண்றாங்க.
இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கு சொல்றேன். ஆமா கண்டிப்பா மேடம்.
இதுக்கு மேல துணி இருக்கிறது இல்லை, அவங்க போடுறது இல்லை.
மேடம் விடாமுயற்சியிலே ஒரு பாட்டு இருந்துச்சு, த்ரிஷா மேடத்துக்கு டவுசர் போட்டு அதை கட் பண்ணிட்டாங்க. ஆமா, ஏன்னா அதை வச்சுட்டா அந்த படமே அடிபட்டுரும். ஏன்னா ரொம்ப ஹோம்லியா காட்டியிருக்காங்க, அந்த பாட்டு எடுத்திருக்காங்க. அது நம்ம இதில் கூட பார்த்தோம், யூடியூப்ல கூட அந்த பாட்டை வச்சு போட்டாங்க. நான் என்னடா திடீர்னு பயமாயிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் த்ரிஷா பாப்பா வந்து இது வரைக்கும் போடலை. இவங்க இந்த பாட்டை கிட்ட விட்டாங்கன்னா இருக்கிற படமும் போயிடுமே, நம்ம என்னத்தை பேசுறது. 4 4 பேருக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு ஓடியே போயிட்டேன். ஏன்னா நமக்கு பிடிக்கும், ஃபேமிலி ஓரியன்டல் எல்லாத்துக்கும் பிடிக்குமா? கலெக்ஷன் ஆகலை, கலெக்ஷன் ஆகாத கலெக்ஷன் ஆகுன்னு போய் சொல்ல முடியுமா? உள்ள இருக்க ஒருத்தன் கேட்பான்ல
இந்த சினிமாவில் நடிக்க வர்றவங்க வந்து ஆசைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தான் நடிக்க வராங்க அப்படின்னு சொல்றீங்களாமே.
மேடம். அதுக்கு சொல்ல மேடம், அந்த பொண்ணு வந்து நீங்க ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் வந்து கட்டிங்ல எடுத்து உள்ளார பேசுனதை வெளியே போட்டிருக்கான்.
நான் பார்க்கல, சுபாஷ் தான் பார்த்தேன்.
அந்த பொண்ணுக்கு தான் சொல்லியிருக்கேன், வந்தவுடனே வாய்ப்பு கிடைக்கணும், ஆடம்பரம் வேணும். இன்னைக்கு வந்து அதுதான் கார்ல போகுது, 4 பேரோட போகுது, உடனே விளம்பரம், உடனே வந்து கடவுள் என்ன பண்ணுவான், ஒரு நேரம் ஏற்றி விடுவாங்க, ஒரு நேரம் கீழே பொத்துன்னு போட்டுருவான்.
இல்லை, அதுக்குன்னு இது இப்படி ஏறணும்னா அதுக்கு கடவுளே வேண்டாம்.
அதுக்கு தான் சொல்றேன், அவங்க ஆசைக்கும் ஆடம்பரத்துக்கும் தான் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்கன்றத நான் ஊடால பேசுனதை அந்த கட்டிங் எடுத்து முன்னாடி போடுவாங்கல்ல. இதே தான் நடிகர் சங்கம் மெம்பருக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள நான் போதும் போதும்னு ஆகி போச்சு. ஏன்னா நம்ம வீடியோ எல்லாரும் தானே பார்ப்பாங்க.
நிறைய பேர் இப்போல்லாம் சினிமாவில் வந்து சாதிக்கணும்னு வந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் அட்வைஸாக சொல்லலை மேடம், உங்களுக்கு வந்து அந்த கலைத்துறை ஜாதகம் சரியாக இருந்தால், ஏன்னா நான் அஸ்ட்ராலஜி கொஞ்சம் நல்லா பார்ப்பேன், ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா நேர்மையான முறையில் வந்தீங்கன்னா நீடிச்சு இன்னைக்கு ஒரு 20 வருஷமாக த்ரிஷா மேடம் வந்து ஒரு கதாநாயகியாக இருக்கிற மாதிரி, நயன்தாரா மேடம் இருக்கிற மாதிரி இப்போ பெரிய பெரிய ஆர்டிஸ்டுங்களாம் நிரந்தரமாக இருக்கிற.
ஏன் இவங்க 2 பேரை மட்டும் சொல்றீங்க?
ஏன் மேடம் அவங்க அவ்வளோ வருஷமா இருந்திருக்காங்க மேடம்.
இன்னைக்கும் குஷ்பு இருக்காங்க, இன்னைக்கும் எல்லாருமே இருக்காங்க.
அதான் அக்காலாம் இருக்காங்க, இருந்தாலும் ட்ரெண்ட்ல இருக்கிறவங்கள தானே 2K kids பார்க்குவோம். இப்போ 2K கிட்ஸுக்கு தானே நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க.
இப்போ
இப்போ புதுசா வரவங்க, கலைத்துறைக்கு வரவங்க நிலையா நிக்கிறதுக்கு நான் சொல்றேன். எதுக்குன்னா அவங்களாம் நின்றுருக்காங்கன்னா கரெக்டாக அந்த ஃபாலோ பிடிச்சி தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி வரணும். ஓகேங்க, அதுதான் சொல்ல. சும்மாலாம் வந்து நம்ம உடனே பெரிய ஆள் ஆகிட முடியுமா? இது இல்லைன்னா அது இல்லைன்னா அது இல்லைன்னா இது இல்லைன்னான்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம மேலே யாராவது கல்லை தூக்கி போட்டாலும் அந்த கல்லை வந்து கேட்ச் பிடிச்சி கோட்டையாக இடிச்சு உக்காரணும்னா ஒழுக்கமான முறையில் நீதியான முறையில் ஒழுங்காக வந்தீங்கன்னா நிலையா இருக்கலாம். கரெக்டுங்களா?
அதுக்கு என்ன வழி?
அதுக்கு வழி நேர்மையான வழிதான்.
அதுதான் கண்டுபிடிக்க முடியல.
இந்த இது சொல்றீங்களே, அதான் சொல்றேன்.
எல்லாருமே பாவம் தப்பு தப்பா போய் மாட்டிக்கிறாங்களே.
நீங்க போய் தப்பு தப்பா மாட்டிக்கிட்டு தப்பு தப்பா போயிடுவீங்க பாதியில. ரைட் ரைட்டா வந்தீங்கன்னா, நான் 20 வருஷமா இருக்கிறேன், 40 படம் நடிச்சு எனக்கு யாருன்னே தெரியல. ஆனா இன்னைக்கு சினிமா ரிவ்யூ கொடுத்ததால தான் யாருன்னே தெரியுது. சபாஸ் மீரான்னு ஒரு சீரியல் பண்ணியிருந்தேன். அந்த இதை எடுத்துட்டு நீங்க நடிகையா மேடம்னு கேட்குது. எனக்கு ரொம்ப அழுகையா வந்துச்சு. நான் மொதல் ஆர்டிஸ்ட்டுமா, அதுக்கப்புறம் தாம்மா ரிவ்யூவர்னு இப்போதான் சொல்றேன். நான் நடிச்சது ஏதோ அந்த காலத்துல பண்ணி வச்சது இப்போ அதை யதார்த்தமா இன்ஸ்டால போட்டு விட்டேன். ஓகேங்களா? அது மாதிரி நிலையா நின்று வரணும்னா நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கும் ஆசைப்படாம உங்களோட கரெக்டான தேவைக்கு வறுமையாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, உங்களோட ஹேபிட்டாக இருந்தாலும் சரி, ஹேபிட் இல்லைனாலும் சரி, கரெக்டான முறையில் சினிமா உலகத்தில் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா நீடிச்சு இருப்பீங்க. ஏதாவது உப்புமா கம்பெனியில் போய் மாட்டினீங்கன்னா ஒரு 30 நாள் 60 நாள் உங்கள் வாழ்க்கையும் வேஸ்ட்டு. இனி நீங்கள் முதல் கோணல் முற்றிலும் கோணல், எப்பயுமே நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்துக்கு முன்னுக்கு வரவே முடியாது. நான் வந்து என் பிள்ளையோட வயிற்றுல 5 மாதம் 7 மாதத்தோட வந்தேன். என்னை யாரும் இது வரைக்கும் கூப்பிட்டது கிடையாது. நான் எங்கே போனாலும் நடிகர் சங்கம் போனால் கூட இடுப்பில் என் பிள்ளை இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க, என் பிள்ளைய எங்கேயும் விட்டுட்டு என் பிள்ளைய யாருக்கிட்டையும் நான் விட்டுட்டு வர மாட்டேன். எனக்கு என் பிள்ளை தான் முக்கியம். நான் சம்பாதிக்கிறதே என் பிள்ளைக்கு ஒரு வேளை சோறு போடுறதுக்கு தான். அதை யாருக்கிட்டையும் நம்பி விடவும் மாட்டேன். என் பிள்ளை நடிக்கிறதா இருந்தாலும் நான் அவனுக்கு டச்சப் பாய் தான். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு நாள் லீவ் போட்டு அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி நமக்குன்னு ஒரு கொள்கை எடுத்துகிட்டு வந்தோம்னா எவன் நம்மக்கிட்ட எவன் வந்து நிற்க முடியும்? பணம் வந்து ஈஸியாக வரணும்னா தப்பு நடக்கும். பணம் கொஞ்சம் கஷ்டமாக கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் நிலையாக நிற்பீங்க. அவ்வளோதான்.
அவங்க போயிருக்காங்க, போனோடனே இந்த மாதிரி என்னை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் வந்துட்டேன் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
என்கிட்ட அது இன்ன வரைக்கும் சொல்லலை மேடம். ஓகே, என்ன ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம 2K கிட்ஸோட, ஏன்னா நமக்கு 47 ஆயிடுச்சு. நம்ம அந்த அந்த கான்டாக்ட் நம்மக்கிட்ட கிடையாது. நான் ரெண்டாவது சினிமாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பையனுங்களுக்கு பெரிய ஆளுங்களுக்குலாம் சொல்லியிருக்கேன். அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் வந்து யாருக்கும் நம்ம என்ன நம்மளா சொந்த படம் எடுக்கிறோம் ரெக்கமெண்ட் பண்ணி நீ பண்ணுன்னு சொல்கிறதுக்கு நமக்கே வாய்ப்பு இல்லை. நமக்கே வாய்க்கும் வயிற்றுக்கும் போராட்டமாக கிடக்கு. கரெக்டுங்களா? நம்ம என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? நம்ம நான் படம் எடுக்கிறப்போ உனக்கு வாய்ப்பு தரேன் போ போ அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பேன் மேடம். மேடம் எனக்கு வந்து நம்ம படம் சினிமா படம் 200 கோடி 300 கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அந்த படத்தை குறை சொல்கிறவங்க பக்கத்தில் கூட நிற்க மாட்டேன். அதுக்காக நான் அவங்கள்ட்ட போய் கலாட்டா பண்ண, ஏன்னா அவங்களோட ஒப்பீனியன், அவங்க பழக்கம் இருந்தால் கூட நான் கட் பண்ணிவிடுவேன். அந்த சேனலே கட் பண்ணிவிடுவேன். 2-3 சேனலில் அப்படி கட் பண்ணதால் இந்த வட்டம் என் பக்கத்துலேயே வரல. இந்த வாரம் எனக்கு எத்தனை டிவி தெரியுங்களா? 200 சேனல் எனக்கு. நானே கவுண்டிங் பண்ணேன். சுகந்தி அக்கான்னு போட்டா எவன் எவனோ ட்ரோலு, இந்த பக்கம் வடிவேலு, அந்த பக்கம் சுகந்தி, அந்த பக்கம் வடிவேலு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். என்னோட அண்ணாமலையார்கிட்ட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, என் கஷ்டத்தை போக்குன்னு நான் கேட்டா ஒரு கேமரா வைக்கல மேடம். வாரம் ஆனா நான் ஓரளவுக்கு நல்ல படத்துக்கு தான் போவேன். ஏன்னா ஓடாத படத்துக்கெல்லாம் போய் நம்ம இருக்கிற பேரையும் கெடுத்துக்க கூடாதுன்னு அது அவனோட தலை எழுத்து, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஓகேங்களா? காசெல்லாம் நான் 10 காசு யார்கிட்டையும் இது வரைக்கும் அண்ணாமலையார் மேலேயா நான் வாங்கினதே கிடையாது. என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நான்
எது படம் ரிவ்யூக்கெல்லாம் காசு வாங்க மாட்டீங்களா?
வாங்கவே மாட்டேன் மேடம்.
ம்.
என் வீட்டுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் வச்சு மொத மொத ஒரு சேனலுக்கு விஜய், இப்போ விஜய்
சரி, அது ஏன் பண்றீங்க அப்படி? அப்போ சின்ன படங்களுக்கு பண்ணலாம்ல, அது இன்னும் சப்போர்ட்.
சின்ன படங்களுக்கு கூப்பிட்டாதானே என்கிட்ட வக்கு இருக்கணுமே. 200 ரூபா பெட்ரோலுக்கு வேணும் வண்டிக்கு, 200 ரூபா தேட்டருக்கு வேணும், 500 ரூபா நான் எப்படி போறேன்? அஜித் அண்ணனுக்கு போறேன்னா நான் ரசிக்க, விஜய் அண்ணனுக்கு போறேன்னா நான் தங்கச்சி, சூப்பர் ஸ்டாருக்கு போறேன்னா என்னோட பக்தர், அவரோட நான் அடிமை. ஓகேங்களா? பக்தை. கமல் சாருக்கு போறேன்னா நான் அவரோட கட்சியில 2 வருஷம் வேலை பார்த்தேன், தொண்டை. 4 கண்டென்ட்டா எடுத்துட்டு அப்படி செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கிறேன். வேற வழி இல்லையே, வேற என்ன பண்ண சொல்றீங்க? ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. இந்த மாதிரி வேலை ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க, வாழ்ந்துட்டு போறோம். கரெக்டா மேடம்? நல்லவளா வாழணும்னா எவ்வளவு கஷ்டம். அதுவும் நான் சொல்ல மாட்டேன், நான் செத்த பிறகு சொல்லுவான் ஒருத்தன். அது சொன்னா என்ன, சொன்ன இடத்துல மூஞ்ச வச்சு தேய்ச்சா என்ன, வயிறு எரியுதா இல்லையா? எப்பா ஏதாவது அதிகமாக பேசிட்டா மன்னிச்சு.
ஏ சரி சரி, நல்லா இருக்கு, காமெடியா இருக்கு.
ஏய் என்னை நல்லபடியாக காட்டணும், அவ்வளோதான். ஆமாம், நான் ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சேக்கா, நானே எடிட்டிங்கு, நானே வந்து கேமரா, நானே எல்லாமே. அதுலேயே 10 லட்சம் 15 லட்சம் பேர் வந்துட்டான். இப்போ கூட வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருந்தேன், நீங்கள் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னு. அது மாதிரி ஒரே ஆள் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும்னா அப்போ நமக்கு எவ்வளோ திறமை இருக்கணும். நம்ம திறமை இருக்கிற எவனா நம்மக்கிட்ட வந்து எவனாவது கேட்டுருவானா? கேட்கறதுக்கு முன்னாடியே வச்சு செஞ்சுருவான். ஏன்னா அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய்க்கலாம். கரெக்டுங்களா? இதில் இங்கே வந்து அதை தப்பு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா சினிமாவால் 1 லட்சம் குடும்பம் வாழுது. இந்த 10 பேர் ஹீரோவாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு 2 கோடி பேர், 50,000 பேர் சங்கத்தில் இருக்கான், 1.5 கோடி பேர் வெளியே இருக்கான். கரெக்டாக இல்லையாக்கா? 2 கோடி பேர் வேலைக்கு வராங்க நம்ம சினிமா வேலைக்கு, கும்பல் கும்பல் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன். அதில் இன்னைக்கு உருப்படியாக அவங்க 10 பேர் தான் பேரோட இருக்கிறாங்க.
அவ்வளோதான்.
கரெக்டான பாயிண்ட்.
கரெக்டான, நீங்கள் கேட்கவே வேணாம்.
அந்த அந்த 10 பேர் இருக்கிறது.
ஆமாம், 10 பேர் சூப்பர் ஸ்டாரு, நம்ம கமல் சாரு, நம்ம அஜித் சாரு, நம்ம விஜய் சாரு, நம்ம சூர்யா சாரு, அப்புறம் யார் சாரு, சிம்பு சாரு, அப்புறம் வேற யார், இது இன்னும் ஒரு 4 ஸ்டாரை சேர்த்துக்கோங்க, சிவகார்த்திகேயன் சாரு. அவங்க 10 பேர் படத்தில் தான் நம்ம நடிக்க போகிறோம். நம்ம ஒன்றும் படத்தில் நடிக்க போகிறோம், நம்ம வேலைக்கு போகிறோம். அஜித் சார் சொல்லும்போது நம்ம வேலைக்கு போகிறோம். அவங்க வேலை பார்த்து படத்தை கொண்டு வந்து ஓட்டுனதை சுகந்தி அக்கா வெளியே வந்து ஓட்டி காட்ட போகிறேன், அவ்வளோதான். ஓகேவா? அதில் ஏதாவது வேணா ஒருத்தன் வேலை கொடுங்கப்பா. எனக்கு திறமை இருக்குன்னு நினச்சா ஒரு வேலை கொடுங்க. இதில் உட்காந்து பேசுனதில் இந்த காலம் முழு இந்த டிவிக்கு நான் ஒரு நமஸ்காரம் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? வயிறு எரியுதுக்கா, சத்தியமாக சொல்கிறேன். நான் எத்தனையோ நாள் கொள்கையை உடச்சி வரணும்னு நினைப்பேன். அப்போல்லாம் எம்ஜிஆர் உள்ளே பூந்துருவார். இப்போ கூட எம்ஜிஆர் பாட்டு ஒரு போட்டுட்டு தான் வந்து, தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று அப்படின்னு அந்த பாட்டை போட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
கண்டிப்பா பார்க்குறேன். உங்க நம்பர் வாங்கிக்கோங்க.
சுகந்தி சினி ரிவ்யூஸ் அக்கா நம்பர் கொடுங்க.
ஓகே ஓகே.
அக்கா உங்களுக்காக உயிரே கொடுப்பேக்கா.
ஆ சரி.
அதில் ஒரு பாயிண்ட் இருக்கு, அவ்வளோதான். வணக்கங்க்கா.
வணக்கம் வணக்கம்.
எப்பா Galatta சேனல் நேயர்களே, தமிழக மக்களே, என்னை வாழ வச்ச மக்களே, என் சேனலையும் என்னை ஆதரித்த மக்களே, அப்படி உலக வாழ் மக்களே அனைவருக்கும் இந்த சுகந்தி அக்காவை மட்டும் விட்றாதீங்கப்பா. உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். என்னையும் என் பிள்ளையும் வாழ வைங்கப்பா. நன்றி, வணக்கம்.